வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்திலிருந்து மிக முக்கியமான செய்தி உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்று என்னை கண்டதும் உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நிச்சயமாக இந்த வாக்கை நீ கேட்டு விடுவாய். என் பிள்ளையே, நாளைய செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்ல காரியம் நடக்கப் போகின்றது. அதாவது ஆபத்து நெருங்குகிறது என்று உன் அப்பன் சொல்வது உனக்கல்ல, உன்னுடைய எதிரிக்கு என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, மிகப்பெரிய ஆபத்திற்குள் உன்னுடைய எதிரியானவர் உன்னுடைய துரோகியானவரும் சிக்கி தவிக்கப் போகின்றார். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் அப்பன் உனக்கான வெற்றியை உறுதி செய்ய வந்திருக்கின்றேன். நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு விடியலாக நிச்சயமாக இருக்கப் போகின்றது. அப்பன் முருகன் நான் மட்டுமா? நாளைய தினம் கருட பஞ்சமி. கருட பகவானும் பஞ்சமியின் நாயகியான என்னுடைய தாயானவள் வராகி அம்மாவும் உன் இல்லத்தில் நிறைந்திருந்து உனக்கான ஆசிகளை வழங்கக்கூடிய நாள் அல்லவா? இந்த நாளில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் உனக்காக உன் முன்னால் கொண்டு வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதும் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இரு. உன்னை சுற்றி நான் வருவது போல, உன்னை தேடி நான் வருவது போல என்றும் என்றென்றும் உனக்கு வேண்டிய நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு உன் அப்பன் நான் இருப்பது உனக்கு சரியாக தெரிய வந்து விட்டதல்லவா? கந்தன் சொல்வது போல நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும், உன்னை பேரானந்தப்படுத்தும், வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும். என் குழந்தையே, துரோகத்தை செய்கின்றவர்கள் வாழ்க்கையில் நல்லதை சந்திப்பது என்பது இந்த தெய்வம் அவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பினை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் பல சோதனைகளையும் அவர்கள் அனுபவிக்க வேண்டி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எந்த தருணத்திலும் கந்தனினுடைய அருள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உறுதியாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய எதிரியின் கைகளில் இல்லை. உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய துரோகியின் கைகளில் இல்லை. இந்த வாழ்க்கை உன்னுடைய கைகளில் இருக்கிறது. இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உன் வசமாக்கி கொடுக்க இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்ன நடந்தாலும் நீ ஆசைப்பட்டது போல உனக்கு பேரதிர்ஷ்டங்கள் கிடைக்க வேண்டிய தருணம் அல்லவா? நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய தருணங்கள் அல்லவா? இனி எதற்கும் நீ அசைந்து விடாமல், எந்த சூழ்நிலையை கண்டும் என் பிள்ளை நீ பதறி விடாமல், உன்னை தேடி நான் வருவதை நீ சரியாக உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து புரிந்து நடந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் எப்பொழுதும் போல உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைப்பது இனி என்னாலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நிச்சயமாக இந்த வாழ்க்கை எடுத்துச் சொல்வது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். கந்தன் இன்று மட்டுமல்ல, என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு நான் உறுதுணையாக இருந்து உன் வெற்றியை உனக்கு ஒப்படைக்க முன்னே வந்து நிற்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்ததை இந்த துரோகம் அழிவதை வைத்தே நீ தெரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டதை இந்த துரோகத்தின் பிடியிலிருந்து என் பிள்ளை என்னவென்று நீ உணர்ந்து கொள்வாய். இனி உனக்காக நான் வருகின்ற இந்த வேளைகளில் உன்னுடைய வெற்றி உன் வசமாவதை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னாலும் புரிந்து கொண்டு கந்தனுக்கு அரோகரா கோஷமிட வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை புரிந்து கொள். அப்பன் முருகன் நான் உன் முன்னால் நிற்கும் இந்த வேளைகளில் நிச்சயமாக இனி இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டிய ஒரு வெற்றியை நீ உறுதி செய்ய தொடர்ந்து கொண்டே இரு. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் பொழுது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உனக்கு இந்த வாழ்க்கை விரும்பிய எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பது உனக்கே புரிகின்ற ஒரு பொழுதாக நிச்சயமாக மாறப்போகின்றது. என் பிள்ளையே, அதிரடி மாற்றத்திற்கு உன்னை தயார்படுத்து. அதிரடியான திருப்பங்களுக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நீ மீட்டெடுக்க உன்னை தயார்படுத்து. நடப்பது என்றும் உனக்கு நன்மையை கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பிய வெற்றியையும் உன் கைகளில் ஒப்படைக்கும் பொழுது கந்தன் உன் முன்னால் வந்து நிற்பேன். கந்தனின் வேலையோ மயிலையோ காண்பாய், அல்லது கந்தனினுடைய பெயரை கொண்ட யாரேனும் ஒருவர் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உன்னோடு பேசுவார். இவர்களை எல்லாம் நீ காணும் பொழுது உன்னோடு உன் அப்பன் நான் இருந்து உன்னை வழிநடத்துவதை நீ நிச்சயமாக என்றென்றும் சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
சரியானதொரு வெற்றிக்கு உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நன்மையை தர வேண்டி வருகின்றது. சரியானதொரு வெற்றிக்கு இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்த தயாராக இருக்கின்றது. இனி என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உன் கைகளில் என்பதனை புரிந்து கொண்டு நீ விரும்பியபடி உனக்கான இந்த வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர நீ உன்னை தயார்படுத்திக்கொள். சுற்றி வருகின்ற உண்மைகள், உன்னை சூழ்ந்து வருகின்ற நன்மைகள் அத்தனைக்கும் கந்தன் நான் பொறுப்பாவேன். அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் நடத்துவது இனி எப்பொழுதும் என்றென்றும் உன்னுடைய சந்தோஷத்தை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல மாற்றங்களை தெளிவுபடுத்தியும் நல்ல விஷயங்களை எப்பொழுதும் உறுதிப்படுத்தியும் என் குழந்தை நீ முன்னெடுத்து வா. அப்பன் உனக்கு கை கொடுக்க தயாராக இருக்கிறேன். இந்த கந்தன் என்றும் உனக்கு கை கொடுத்து உதவிட உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையும் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை நான் கொடுக்க வருகிறேன் என்பது உனக்கு கிடைத்த பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் அல்லவா? இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ யோசித்து கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்று கந்தன் நான் சொல்லும் பொழுது அதை உணராமலும் நீ சென்று விடாதே. உனக்கு வேண்டிய அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக நான் இருந்து கொடுக்கும் பொழுது உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மிகப்பெரிய புரிதலை உறுதியாக கொடுத்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. நல்லது நடக்கட்டும். கந்தன் சொன்ன வாக்குப்படி உன் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு ஏற்றதாக மாறட்டும். உன்னுடைய துரோகம் ஒளியட்டும். வேண்டும் என்றே இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பெருந்துன்பத்தை கொடுத்தவர்கள் அந்த துன்பத்தினாலேயே அழிந்து போவதை நீ கண்கூடாக காண்பாய். துரோகம் என்றும் நிலைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த துரோகம் படப்போகின்ற பாடு என்னவென்பதனை நீ காணத்தானே போகின்றாய். இந்த துரோகத்தினால் உன் வாழ்க்கை அழியப் போவதை நீ தெளிவாக உணரத்தான் போகின்றாய். இனி எங்கும் எதற்கும் உனக்கான எல்லைகள் இல்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டங்கள் அத்தனையிலும் உனக்கான நம்பிக்கை நிறைந்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள். கந்தன் உனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியான பிறகு என் பிள்ளை நீ எதிலும் எதையும் எண்ணி வருந்திக் கொண்டிருக்காதே. நடந்து முடிந்த விஷயங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாக இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு விரும்பிய மாற்றங்களை உறுதியாக கொடுப்பதாக இருக்கட்டும். நல்லதே நடக்கும் என் பிள்ளைக்கு. கந்தன் சொன்ன சொல்லுக்கு மறுசொல் உண்டா? அப்பன் பேச்சுக்கு மறு பேச்சு உண்டா?
என் பிள்ளையே, இதையும் மீறி உனக்கு கஷ்டங்களை ஒருவர் கொடுக்கிறார் என்றால் அவர்கள் அதே கஷ்டத்தை நிச்சயமாக தன் வாழ்க்கையில் பெற்று வீழ்ந்து போவார்கள் என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். என்றும் என்றென்றும் உன் அப்பன் உன்னோடு தான் இருக்கின்றேன். நான் வேறெங்கும் உன்னை விட்டு செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் சொன்னபடி நீ எல்லா விஷயங்களையும் கேட்டு நடந்து கொள். உனக்கு மாற்றங்கள் நடப்பதை நீ கண்டு கொள்வாய். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.